Tube Tamil வணக்கம். ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி கமேனி தன்னுடைய அதிரடி படையினரை அழைத்து முக்கியமான விடயம் ஒன்றை தெரிவித்திருக்கின்றார். ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய ஹைபர்சோனிக் ராக்கெட் தாக்குதல்களின் பின்னதாக அவர் இந்த உரையை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்காவும் மேலும் பல ஐரோப்பிய நாடுகளும் இஸ்ரேலின் பின்னால் இருந்து இந்த காரியத்தை நடத்தி கொண்டிருப்பது தமக்கு தெரியும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் இந்த விவகாரத்தில் செய்திருப்பது சாதாரண பிழை அல்ல, பெரும் பிழையான வேலை என்றும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். மத்திய கிழக்கினுடைய அமைதியை குலைப்பதும் மத்திய கிழக்கை தளம்பலடைய செய்வதும் இவர்களுடைய அடிப்படை நோக்கம் என்பது தமக்கு தெரியும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தம்முடைய தாக்குதலினுடைய நோக்கங்களில் ஒன்று, இப்பொழுது மத்திய கிழக்கில் இருக்கின்ற அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கு நாடுகள் அனைத்தும் மூட்டையை கட்டிக்கொண்டு அங்கிருந்து வெளியேறிவிட வேண்டும், அவர்கள் மத்திய கிழக்கில் இருக்க முடியாது, அதுவரை தமது தாக்குதல்கள் தொடரும் என்றும் கூறியிருக்கின்றார். அயதுல்லா அலி கமேனி இஸ்ரேலினால் கண்டுபிடிக்க முடியாத மறைவிடம் ஒன்றிலிருந்து பேசியதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேல் மீதான தாக்குதலை நடத்தும்படி உத்தரவிட்டது அயதுல்லா அலி கமேனியே என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் சந்தேகம் தேவையில்லை என்றும் எண்பத்தி ஐந்து வயதுடைய மத தலைவரனுடைய அதிரடியான உத்தரவே இஸ்ரேல் மீது விழுந்த தாக்குதல்கள் என்றும் இஸ்ரேலினுடைய தலைநகரனுடைய விமான நிலையத்திற்கு அருகாமையில் இஸ்ரேலினுடைய விமானப்படை தளத்தினுடைய கட்டிடங்களுக்கு மேலும் இந்த தாக்குதல்கள் விழுந்திருக்கின்றன. ஆனால் எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்கள் சேதமடையவில்லை என்று இப்பொழுது இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கின்றது. ஆனால் ஈரானினுடைய ஏவுகணை ஹைப்பர்சோனிக் மட்டும் அல்ல, பலவேறு தரங்களில் ஏவப்பட்டிருக்கின்றது. இதனால் இஸ்ரேல் அவற்றில் பலதை சுட்டு வீழ்த்த முடியாமல் போயிருப்பதும் இஸ்ரேலினுடைய இதய பகுதியை அது துளைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தாக்குதலை the times of இஸ்ரேலும் உறுதி செய்திருக்கின்றது. இதேவேளை ஈரானினுடைய அதிபர் இப்பொழுது கட்டாரில் ஊடகவியலாளரிடையே பேசுகின்ற பொழுது இந்த போருக்கு தம்மை வலிந்து இழுத்து கொண்டிருக்கின்றது இஸ்ரேல் என்றும், தாம் போரை விரும்பாத பொழுதிலும் தாம் போர்க்குளத்தில் தள்ளப்படுகின்றோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் வீணான முறையில் ஈரானை போருக்கு இழுக்குமாக இருந்தால் ஈரான் அமைதியாக இருப்பதற்கு யாதொரு முகாந்திரமும் கிடையாது. இஸ்ரேல் எப்படி மோசமாக தாக்க வேண்டும் என்று நிகழ்ச்சி திட்டத்தின்படி கூறுகின்றதோ அதே மோசமாக நமது தாக்குதல்களும் நடக்கும். நமக்கு வேறு வழி இல்லை, நம்மை வீணாக போருக்குள் இழுக்கின்றார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ஈரான் போரை விரும்பாவிட்டாலும் போர் ஈரானை இழுக்கின்றது என்பது அயதுல்லா அலி கேமேனியனுடையதும் ஈரானினுடைய அதிபர் உடையதுமாக சமீபத்திய பேட்டிகளாக இருக்கின்றன. இதற்குள் இஸ்ரேலிய படைகளுக்கும் ஹிஸ்புல்லா படைகளுக்கும் இடையே தென்புல லெபனானில் கடுமையான மோதல் தோளுக்கு தோள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. லெபனான் இஸ்ரேல் நீல நிற பிரிகோட்டை தாண்டி சுமார் நானூறு மீட்டர்கள் உள்ளே வந்திருக்கின்றது இஸ்ரேலிய படைகள் என்றும், கிர்பிட் ஜெரோன் என்கின்ற நகரத்திலும் பப் அல் அடைசா என்ற இடத்திலும் இரு தரப்பிற்கும் இடையே நெருப்பு மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இஸ்ரேலிய எல்லையில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர்கள் வரை கடுமையான பொறிகக்கும் மோதல் நடைபெறுகின்றது. இன்று காலை ஹிஸ்புல்லா நூறு ராக்கெட்டுகளை இஸ்ரேலை நோக்கி ஏவி இருக்கின்றது. அதேவேளை இஸ்ரேல் ஏராளம் ஆர்ட்டிலரி கிரனேட்டுகளை வீசியிருக்கின்றது. இந்த போரில் ஏழு இஸ்ரேலிய படைகள் இதுவரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய தரைப்படையும் இஸ்ரேலினுடைய தரைப்படையும் மிகுந்த ஆற்றலுடன் மோதிக்கொள்ளுகின்றன. முன்னைய காலங்களைப் போல மிக எளிதாக ஹிஸ்புல்லாவினுடைய படைகளுடன் பயிற்சி பெற்ற இஸ்ரேலிய படைகள் மோதியது போல இப்பொழுது மோத முடியவில்லை. தரைக்களத்தில் இஸ்ரேலினுடைய படைகளினுடைய பலத்திற்கு சமமான பலத்தில் ஹிஸ்புல்லாவும் மோதலை செய்கின்ற காரணத்தினால் மோதல் பொறிகக்கி கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை த கார்டியன் இஸ்ரேலினுடைய விமான தளம் தகர்க்கப்பட்டதும் உண்மைதான் என்றும் ஈரானினுடைய குறி தவறவில்லை என்றும் ஒப்புக்கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தன்னுடைய பாதுகாப்பு சபையை அவசரமாக கூடி பேசியிருக்கின்றார். அடுத்த கட்டமாக ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதற்கான பேச்சுக்களை இவர் முன்னெடுக்கின்றார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கேட்ஸ் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ் இஸ்ரேலுக்கு வரக்கூடாது என்றும் அவர் நொன் கிரேட்டா என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதாவது வேண்டப்படாத விருந்தாளி என்றும் தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை நேற்றிரவு கூடிய பொழுது எடுத்திருக்கும் தீர்மானத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக எந்த தீர்மானத்தையும் எடுக்காத கோபம் இஸ்ரேலில் பொறிகக்கி கொண்டிருக்கின்றது. ஈரானினுடைய தாக்குதல்களை ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் கண்டிக்கவில்லை என்பது இஸ்ரேலினுடைய குற்றச்சாட்டாகும். அதற்காக ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் மீது முன்னரே இஸ்ரேல் குறிப்பிட்ட நொன் கிராட்டா என்பதை இப்பொழுது தேவையில்லாத ஒரு தருணத்தில் தேவையில்லாத ஒரு நேரத்தில் அவர் முழங்கியிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்கின்ற காரணத்தினால் லெபனானினுடைய தலைநகர் பெய்ரூட்டில் இருக்கும் மக்கள் கடந்த ஐந்து இரவுகளாக தாங்கள் தூங்கவில்லை என்றும் வீடுகளை விட்டு வெளியே வந்து இருக்கின்றோம் என்றும் கூறியிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய இலக்குகளை தாண்டி மக்கள் வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேல் கூறி லெபனானினுடைய தலைநகர் பெய்ரூட்டிலும் தன்னுடைய குண்டு வீச்சுகளை சரமாரியாக நடத்தி கொண்டிருக்கின்றது. இவ்வாறு இவர்கள் குண்டு வீசுவதை சர்வதேச நிபுணர்களை அழைத்து சென்று லெபனானினுடைய அரசியல் தலைவர்கள் காட்டியிருக்கின்றார்கள். இதை காட்டுவதனால் இது ஒரு செய்தியாக மட்டுமே வருமே அல்லாமல் யாதொரு விடயமும் சர்வதேச அரங்கில் நடக்கப் போவதில்லை என்பதும் உண்மைதான். இதற்கிடையில் வெளிநாடுகள் தங்களுடைய நாட்டு பிரஜைகளை ஈரானில் இருந்து அவசர அவசரமாக வெளியேறும்படி கூறியிருக்கின்றன. ஈரான் மீது இஸ்ரேல் எத்தகைய தாக்குதலை நடத்தும் என்பது தெரியவில்லை என்ற நிலையில் ஜெர்மனி தங்களுடைய நாட்டு மக்கள் அனைவரும் ஈரானை விட்டு வெளியேறிவிடுங்கள் என்று கேட்டிருக்கின்றது. மறுபுறம் லெபனானில் இருந்தும் மக்கள் தலைதறிக்க ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். சீனா இதுவரை இருநூறு பேரை லெபனானில் இருந்து வெளியேற்றி இருக்கின்றது. ஸ்பானியா முன்னூற்றி ஐம்பது பேரை வெளியேற்றி இருக்கின்றது. இதன் காரணத்தினால் மத்திய கிழக்கிற்கான விமான சேவைகள் எவ்வாறு நடைபெறப் போகின்றது என்பது தெரியவில்லை. ஏனென்றால் ஈரான் தன்னுடைய வான்பரப்பில் பறக்கின்ற விமானங்கள் அனைத்தையும் தடுத்திருக்கின்றது இந்த போர் காரணமாக.
அதேவேளை இஸ்ரேல் லெபனானில் நூற்றி ஐம்பது ஹிஸ்புல்லாவினுடைய இலக்குகளை இதுவரை தாங்கள் அளித்திருப்பதாக தெரிவிக்கின்றது. மறுபுறம் ஈரானுக்கு உள்ளேயும் அயதுல்லா கமேனி தலைமையிலான ரெஜிமை பலர் எதிர்க்கின்றார்கள். இவர்களில் இருந்து வந்திருக்கும் கருத்தின்படி ஈரானிய மத தலைவர் இந்த தாக்குதலை நடத்தியது தற்கொலைக்கு ஒப்பான செயல் என்று பலர் கூறுகின்றார்கள். இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் பொதுமக்கள் பாதிக்கப்பட போகின்றார்கள். நாட்டில் பணவீக்கம், ஏழ்மை நிலை, வேலையில்லா திண்டாட்டம், பொருளாதார நெருக்கடி இருக்கின்ற பொழுது தேவையற்ற போரின் சுமையை மக்கள் மீது சுமத்துகின்றார்கள் என்று அயதுல்லா அலி கமேனியினுடைய முடிவை விமர்சிப்பதாகவும் மேற்கு நாட்டு செய்திகள் கூறுகின்றன. அதேவேளை மேற்கு நாடுகள் இஸ்ரேலினுடைய தாக்குதலை ஆறுதல் தரும் ஈரான் மீது என்று காத்திருக்கின்றன. ஈரானினுடைய அணுகுண்டு இருக்கின்ற அணுகுண்டு உருவாக்க கட்டிடங்களை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இஸ்ரேல் தகர்த்தெறியும் என்று அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் கட்சியைச் சேர்ந்த ஒருவர் கூறியிருக்கின்றார். அந்த கருத்தை மறுத்த அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அத்தகைய தாக்குதலை தாங்கள் விரும்பவில்லை என்று கூறியிருக்கின்றார். சில வேளை ஈரான் அணுகுண்டுகளை செய்து முடித்திருக்குமாக இருந்தால் அவ்வாறான தாக்குதல் நடைபெற்றால் அது அணுகுண்டு வெடித்த விடயமாக மாறிவிடும். அணுகுண்டை வீசுவதை விட அணுகுண்டு இருக்கும் இடத்தில் குண்டுகளை வீசி அதை அழிப்பது அணுகுண்டு வீசுவதற்கு இணையான ஒரு செயலாகவே இருக்கும். எனவேதான் அமெரிக்க அதிபர் பின்வாங்கி இருக்கின்றார். ஆனால் ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கமானது இடமாற்றம் செய்யப்பட்டு இஸ்ரேலினுடைய குண்டுகள் தாக்க முடியாத மலைக்கு கீழ் இருக்கும் சுரங்க பகுதிக்கு நகர்த்தப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் டென்மார்க்கில் இருக்கும் இஸ்ரேல் தூதராலயத்திற்கு அருகில் இரண்டு கிரனைட்டுகளை வெடிக்க வைத்த குற்றத்தின் பேரில் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த இருபது, பத்தொன்பது, பதினேழு வயதுடைய மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய நோக்கம் இஸ்ரேலிய தூதராலயத்தை தாக்குவதா என்பது சரியாக தெரியவில்லை. பயங்கரவாத சட்டத்தின் கீழ் இவர்கள் கொண்டு வரப்படவில்லை என்பதும் பயங்கரவாத சட்டத்தின் கீழ் இதுவரை கொண்டு வரப்படவில்லை. சுவீடனில் இளையோரிடையே கடுமையான மோதல் நடைபெறுவது வழமை. அந்த வன்முறை குண்டர்களினுடைய கலாச்சாரத்தின் ஓர் அங்கமா என்பது தெரியவில்லை. இருவர் புகை வண்டியில் சுவீடன் இருவர் ரயில் வண்டியில் சுவீடன் நோக்கி சென்ற பொழுது கைதானார்கள். இன்னொருவர் இஸ்ரேலிய தூதரகத்திற்கு அண்மையில் கைதாகி இருக்கின்றார். இந்த மூன்று பேர் தொடர்பான விசாரணைகளும் நடைபெறுகின்றன. இவர்கள் உண்மையாகவே இஸ்ரேலை தான் குறிவைத்தார்களா என்பது தெரியவில்லை. இவர்கள் கிரனேட்டுகளை வைத்து வெடிக்க வைத்த இடத்துக்கு அருகாமையில் இஸ்ரேலிய தூதரகம் இருக்கின்றதா என்பதை இவர்கள் அறிந்திருக்கின்றார்களா என்பதும் தெரியவில்லை. இவ்வாறு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்கு உள்ளாக மத்திய கிழக்கு போர்க்கள சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.